திருச்சி திருவாசகம் ஆனந்தத்து அழுந்தல் புணர்ப்பதொக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய் புணர்ப்பதன்றி என்றபோது நின்னொடு என்னொடு எண்ணிதாம் புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு கடற்கனே புணர்ப்பதாக அங்கனால புங்கமான போகமே இதன் பொருள் அழகிய கண்களை உடையவனே நீ என்னை வந்தடையும் சமயமும் நான் உன் திருவடிகளை பற்றும் சமயமும் ஒன்றுபட நீ என்னை ஆட்கொள்ள உனது திருப்பார்வையை செலுத்தினாய் ஆட்கொள்ளும் தகுதியற்றது இவ்வுடல் என்றறிந்தபோது இந்த உடலினால் யாது பயன் இஃது கெடுவதாகுக எம்முடைய தந்தையே நீ என்னை ஆட்கொண்டாலும் ஆட்கொள்ளாவிட்டாலும் உன் திருவடிகளின் மேல் அடியேன் வைத்திருக்கும் அன்பு ஆனது உன்னிடம் என்னை கொண்டு வந்து சேர்ப்பதாகுக உயரிய சிவானந்த பெரும்பேற்றினை அந்த அன்பானது என்பால் கூட்டுவிக்குமாக திருச்சிட்டம்பலம்